Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, self certification plan approval வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், ஸோ எப்படிலாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பிளான் அப்ரூவலே போதுமானது. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் சில டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து சைட்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வித் ஜியோ கோஆர்டினேட்ஸோட வந்து வேணும். ஸோ ஜியோ கோஆர்டினேட்ஸ் அப்படிங்கிறப்போ அந்த கீழே வந்து ஜியோ கோஆர்டினேட்ஸ் வித் டேட்டு எல்லாமே வந்துடும். ஸோ அது வந்து வேக்கன் லேண்டாக தான் இருக்குது அப்படிங்கிறதுக்குண்டான ப்ரூஃப் தான் வந்து இந்த சைட் ஃபோட்டோகிராஃப். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா registered sale deed in favour of the applicant. So applicant பேரில் இருக்கிற அந்த சேல் டீட், அதாவது பத்திரம் வந்து அந்த இடத்தோட பத்திரம் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா patta in favour of applicant. So நம்ம பட்டா வந்து வாங்கியிருப்போம், நம்ம பேரில் இருக்கிற மாதிரி பட்டா இருக்கணும். ஸோ அந்த அப்ளிகன்ட் பேரில் வந்து கண்டிப்பாக பட்டா இருக்கணும். ஸோ அது வந்து அந்த பட்டா காப்பியை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அடுத்தது வந்து building plan approval duly signed by the registered professional. So கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட plan approval வந்து வாங்கி அதை வந்து பிடிஎஃபாக மாற்றி வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். அந்த ரூல்ஸை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு சைட்லேயே வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம கரெக்டாக வந்து அதை வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து வந்து அப்ரூவ்ட் layout document. So நம்மளது வந்து கண்டிப்பாக dtcp அப்ரூவ்டாக தான் லேஅவுட்டாக தான் இருக்கணும். ஸோ அப்போது dtcp அப்ரூவ்ட் லேஅவுட்டோட நம்ம approval காப்பி வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சப்மிட் பண்ணணும். இல்லை லேஅவுட் டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும். அடுத்து வந்து vacant land tax payment receipt. So நம்ம வந்து இடம் வந்து காலி இடமா இருந்திருக்கு அப்படிங்கிறப்போ நமக்கு வேக்கன் லேண்ட் டேக்ஸ் கட்டியிருப்போம், அதோட ரெசிப்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். கண்டிப்பாக வந்து இதையும் வந்து பண்ணி தான் ஆகணும். அடுத்து வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது வந்து நம்ம என்ஓசி வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா அந்த என்ஓசி இதெல்லாமே வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தான் வந்து கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு பேமெண்ட் கேட்வே ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேமெண்ட் வரும். அந்த பேமெண்ட்டு நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு செல்ஃப் சர்டிஃபிகேஷனோட நமக்கு வந்து அந்த plan approval வந்து நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ இது வந்து ஈஸியான ப்ராசஸ் தான். பட் ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு இன்ஜினியரோட ஹெல்ப் இல்லாமல் நம்ம இதை வந்து செய்ய முடியாது. ஏன்னா நம்மளுக்கு கேடு தெரியாது, அதுக்கப்புறம் வந்து பில்டிங் கோட் படி நமக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து தெரியாது. ஸோ அப்படியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சாலும் அந்த கலர் கோடிங்கில் நீட்டாக போட்டு பண்ணணும். ஸோ இது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம். கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஜினியரோட ஹெல்ப்போடு தான் வந்து இதை வந்து பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.